வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதையிட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் மூன்று விடயங்கள் தொடர்பாக பேசப் போகின்றோம். முதலாவது விடயமாக இருப்பது இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்பட்டது முள்ளிவாய்க்கால் பகுதியிலே. அந்த நிகழ்வை குழப்புவதற்கு இலங்கை புலனாய்வுத்துறை மேற்கொண்ட ஒரு புலனாய்வு சதிகள் தொடர்பான தகவலை பார்க்க போகிறோம். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி கற்பித்து வருகின்ற ஆசிரியை ஒருவரின் அந்தரங்க படங்கள் சிங்கள இணையதளத்திலே உலாவிக் கொண்டு திரிகின்றன. அவை எப்படி வந்தன, ஏன் வந்தன என்பது தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். அதே வேளையில் கனடாவிலே கனடா கடவுச்சீட்டு வழங்குகின்ற நிலையத்திலே தற்காலிக பணியாளர்களுக்கு கிட்டத்தட்ட எண்ணூறு பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட இருக்கிறது. இவை தொடர்பான தகவலைத்தான் இன்றைய காணொலியிலே பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள்ளே செல்லலாம். நல்ல உறவுகளை இப்பொழுது காணொலிக்குள்ளே வரலாம் நினைக்கின்றேன். கடந்த உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலிலே இன அழிப்பு இடம்பெற்றது என்பதை எல்லோருமே ஏற்றுக்கொள்வதற்கு தயக்கம் காட்டி வந்திருக்கின்ற நிலையிலே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் இடம்பெற்ற அந்த இன அழிப்பு நினைவு நாள் இப்பொழுது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பல்வேறுபட்ட சர்வதேச ஊடகங்கள் இவை தொடர்பாக பேச ஆரம்பித்திருக்கின்றன. சர்வதேச ஊடகங்களில் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடித்த ஒரு நிகழ்வாக இந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது. ஒரே தேசம் ஒரே மக்கள் என்ற தொனிப்பொருளோடு இந்த ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுரகுமார திசநாயக்காவின் அரசாங்கத்திற்கு தமிழர் தரப்பு கொடுத்திருக்கின்ற ஒரு பெரும் பதிலடியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. எப்படி என்று சொன்னால், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதை சர்வதேச ஊடகங்கள் முதல் முதலாக வெளியிட்டிருக்கிறது. ஒரு பெரும் இன அழிப்பு அந்த மண்ணிலே இடம்பெற்றிருக்கிறது என்பதை அது காட்டி நிற்கிறது. இதற்காக பல்வேறுபட்ட தமிழர் தரப்புகள் வேலை பார்த்திருக்கின்றன. இதற்காக கனடாவிலே ஒரு நினைவாலயம் நிறுவப்பட்டிருப்பது என்பதை நீங்கள் எல்லோருமே அறிந்திருக்கிறீர்கள். அது என்ன செய்யப்பட்டிருக்கிறது சொன்னால், இந்த தமிழர்கள் ஒன்று சேர்வதை விரும்பாத இலங்கை புலனாய்வுத்துறை கடந்த காலங்களிலே எப்படிப்பட்ட ஒரு செயற்பாட்டை மேற்கொண்டது என்பதை நீங்கள் எல்லோருமே அறிவீர்கள். நினைவு கற்கள் கொண்டு வரப்பட்ட வேளையில் அவை பறிமுதல் செய்யப்பட்டன. அதற்காக வேலை செய்தவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த முள்ளிவாய்க்கால் அந்த நினைவு முற்றத்தை பார்க்க சென்றவர்கள் கூட புலனாய்வு பிரிவினரால் அச்சுறுத்தப்பட்ட ஒரு காலகட்டம் இருந்து வந்திருந்த நிலையில் இந்த வருடம் மக்கள் மிக ஒருமித்த குரலிலே பட்ட பாடங்களை மனதிலே வைத்துக்கொண்டு, கடந்த காலங்களில் என்னென்னலாம் நடைபெற்றது என்பதை மனதிலே வைத்துக்கொண்டு ஒருமித்தமாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவாக அந்த நினைவு தினம் மிகவும் சிறப்பாக தமிழர்கள் எப்பொழுதுமே ஓரணியில் திரள்வார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினம் அமைந்திருந்தது. யார் ஏற்பாடு செய்தார்கள், எப்படி மக்களை ஒன்றிணைத்தார்கள் என்பது கூட பெரிய ஒரு வியப்பாக உலக நாடுகளால் பார்க்கப்பட்டு இருந்தது. அங்கே வைக்கப்பட்டிருந்த ஒவ்வொரு பேனர்களிலும் அங்கே இடம்பெற்ற நினைவளிப்புகள் காட்டப்பட்டிருந்தன. ஆவண தொகுப்புகள் எங்கே ஓரிடத்திலே எல்லாம் இருக்கின்றன என்பதற்கு ஒரு சாட்சியாக அவை அமைந்திருந்தன. அடுத்து வரப்போகின்ற விசாரணைகளுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இருக்கப் போகிறது. அந்த தமிழர்கள் ஒன்றிணைவதை தடுக்கும் முகமாக இணையம் மூலமாக அந்த இணைய சேவைகள் யாவும் முடக்கப்படுகின்ற நடவடிக்கை இலங்கை புலனாய்வுத்துறையால் மேற்கொள்ளப்பட்டன. பிரபல அரசியல் ஆய்வாளர் அருட்ஸ் அவர்கள் ஒரு ஊடகத்துக்கு இதனை திட்ட தெளிவாக தெரிவித்திருக்கிறார். அது தவிர சர்வதேச செய்தி நிறுவனங்கள் இந்த செய்தியை பெரும் அடுப்பிலே பரப்பியிருக்கின்றன. ஒரு இனம் இன அழிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை காட்டுகின்ற ஒன்றாக இது இருக்கிறது. இது உண்மையிலேயே இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சில தமிழர்கள் முண்டு கொடுத்து வருகிறார்கள். அவர்கள் கொடுத்து வருகின்ற முண்டின் காரணமாக சில உண்மைகள் மறுக்கப்பட்டு வருகின்றன. தெரியாதவர்களுக்கு தெரியாதவற்றை புலப்படுத்த வேண்டிய ஒரு தேவை இலங்கை நாட்டில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் இந்த செயற்பாடுகளை முன்னெடுத்து செல்பவர்களுக்கும் இருக்கின்ற ஒரு பொறுப்பாகவே எம்மால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. சர்வதேசம் இப்பொழுது இறங்கி வந்திருக்கிறது. இவை தொடர்பான செய்திகள் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற வேளையில் தமிழர்கள் தரப்பிலிருந்தும் இதற்கான ஆவணங்கள் கையளிக்கப்பட இருக்கிறது. பல்வேறுபட்ட ஆவணங்கள் பல்வேறுபட்டவர்களிடம் இருக்கின்றன. ஆவணங்கள் இருப்பவர்கள் அவற்றை தகுந்த முறையிலே பேணி பாதுகாத்து இப்பொழுது கையளிப்பதற்காக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தமிழர்கள் ஓரணியில் அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ந்தெழுவார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு. இரண்டாயிரம் ஆண்டு காலப்பகுதியிலே யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற அந்த மாபெரும் ஒரு பொங்கு தமிழ் பேரணி மூலம் மக்களுக்கு ஒன்றை தெரிவித்த அதே தமிழ் மக்கள் இப்பொழுது இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் நின்று கொண்டு உரக்க குரல் கொடுத்திருக்கிறார்கள். நாங்கள் இன்னும் உயிர்ப்போடு இருக்கிறோம், எங்களுக்காகவும் பேசுங்கள் என்பது போன்று அந்த முள்ளிவாய்க்கால் நினைவுமுற்றத்தில் இடம்பெற்ற அந்த மக்களின் ஏகோபித்த ஒன்றிணைவு காட்டி நிற்கிறது. இதை கண்டு இலங்கை அரசாங்கமும் ஒரு கணம் திகைத்து நிற்கிறது. தமிழர்கள் ஆட்சி மாற்றத்துக்காக அனுராவுக்கு வாக்களித்தார்கள், இல்லை என்றில்லை. ஆனால் தமிழர்கள் எப்பொழுதும் தமிழர்களாகவே இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இது இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே இப்பொழுது தமிழர் பகுதிகளில் மீண்டும் ஒரு கபலீகரம் நடைபெற்று வருகிறது. புத்தர் சிலை எங்கெல்லாம் வைக்க முடியுமோ அங்கெல்லாம் இப்பொழுது புத்தர் சிலை மீண்டும் ஆரம்பித்திருக்கிறது. இந்த அரசாங்கம் எதை சொல்லி ஆட்சிக்கு வந்ததோ அதற்கு மாறான செயற்பாடுகள் தான் இப்பொழுது நடைபெற்று வருகிறது. ஐம்பத்தி ஐந்து ரூபாய் விற்ற உப்பு இப்பொழுது நானூறு ரூபாய்க்கும் உப்பு இல்லை என்பதாக சொல்லப்படுகிறது. இப்படியாக அந்த காலகட்டம் இப்பொழுது மாறியிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்திலே உங்கள் எல்லோருக்குமே தெரியும், யாழ்ப்பாணம் எப்பொழுதுமே கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்த ஒன்று. ஒருத்தனுக்கு ஒருத்தி என்னும் வாழ்க்கை முறையை வாழ்ந்து வருகின்ற ஒரு சமுதாயம். யாழ்ப்பாண சமுதாயம் எப்படிப்பட்டது என்பதை இந்திய திரைப்படங்களில் கூட சொல்லியிருப்பார்கள். பெண் எடுப்பதென்றால் யாழ்ப்பாணத்துக்கு செல்ல வேண்டும் என்று. இப்படியாக இருக்கின்ற காலகட்டத்தில் படித்த சமூகத்தை கொண்டவர்கள், கலாச்சாரத்தோடு பின்னி பிணைந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த கலாச்சாரத்தில் இப்பொழுது ஒரு பெரிய சர்ச்சை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் மிகவும் பிரபல்யமான பெண்கள் பாடசாலையில் கல்வி பெற்று வருகின்ற கல்வி கற்பித்து வருகின்ற ஒரு ஆசிரியரின் அந்தரங்க படங்கள் இப்பொழுது சிங்கள தவறான இணையதளம் ஒன்றிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி பிரசுரிக்கப்பட்டது, ஏன் பிரசுரிக்கப்பட்டது என்பது தொடர்பான வாத பிரதிவாதங்களுக்கு முன்பாக இப்படியான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்று வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு கட்டத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதாவது அவரோடு ஒன்றாக படித்த ஆண் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கூட படித்த சக மாணவன் இவரை காதலித்திருக்கிறார். காதலித்த வேளையில் இவரிடம் ஏற்பட்ட தகாத நடத்தைகள் காரணமாக அந்த காதலிலே ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கிறது. அந்த முறிவின் காரணமாக அந்த மாணவி, அப்பொழுது மாணவியாக இருந்த இந்த ஆசிரியர் அவரிடமிருந்து பிரிந்திருக்கிறார். அவருக்கும் இவருக்குமான தொடர்புகள் யாவும் நிறுத்தப்பட்டு விட்டன. அவர் தன் பாட்டிலே தன் வேலையை பார்த்திருக்கிறார், இவர் வேறு எங்கோ சென்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த பெண்ணுக்கு திருமணம் பேசப்பட்டிருக்கிறது. பேசப்பட்ட திருமணம் பேசப்படுகின்ற வேளையிலே இந்த காதலன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சக மாணவன் என்ன செய்திருக்கிறார் என்றால், அந்த ஆசிரியரின் யாரோடு அவருக்கு திருமணம் பேசப்பட்டதோ அவர்களது வீட்டுக்கு சென்று தன்னிடம் இப்படியெல்லாம் காணொளிகள் இருக்கின்றன, தன்னிடம் புகைப்படங்கள் இருக்கின்றன, இவர் என்னோடு இப்படியெல்லாம் இருந்தார் என்பது தொடர்பாக சகல தகவலையும் அவர் அவரிடம் அந்த வீட்டிடம் தெரிவித்திருக்கிறார். இதனால் அந்த திருமணமும் நடைபெறாமல் குழம்பி இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், இப்படி ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டுவிட்டால் அந்த பெண் வீட்டுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்படும் என்பதை நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் தான் இந்த பெண்ணுக்கும் அப்பொழுது நடைபெற்றிருந்தது. அதன் பிற்பாடு இந்த இந்த பெண்ணோடு படித்த அந்த சக மாணவன் கனடாவுக்கு புலம்பெயர்ந்திருக்கிறார். அதன் பிற்பாடு மிக அண்மையிலே அந்த பெண்ணுக்கு திருமணம் நடைபெற்றிருக்கிறது. அதாவது ஒரு பேச்சு திருமணமாக அந்த திருமணம் நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணமாக அந்த திருமணம் நடைபெற்று இப்பொழுது அவர் ஒரு குழந்தையை தனது வயிற்றிலே கருத்தரித்திருக்கிறார். இந்த நிலைமையில் இந்த கனடாவிலே இருக்கின்ற ஆண் என்று சொல்லப்படுகின்ற இந்த முன்னாள் காதலனால் இப்பொழுது இந்த பெண்ணினுடைய அந்தரங்க புகைப்படங்கள், காணொளிகள் யாவும் ஒரு சிங்கள இணையதளம் ஒன்றிலே பதிவேற்றப்பட்டிருக்கின்றன. இது தொடர்பாக இப்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மேற்கொண்டு சர்வதேச போலீசாரின் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு கனடாவிலே வசித்து வருகின்ற அவர் கைது செய்யப்படுவார் என்பதாகவே இப்பொழுது தகவல்கள் தெரிவித்திருக்கின்றன. சரி, இதோ விசாரணைகள் வருகின்ற வேளையில் இது தொடர்பான தகவலை நான் உங்களுக்கு தந்து கொள்கிறேன். அதே வேளையில் கனடாவிலே ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு வேலை இழப்பு ஒன்று அண்மை நாட்களில் ஏற்பட இருக்கிறது. எதிர்வருகின்ற ஜூலை மாதத்தோடு அந்த வேலை இழப்பு ஏற்பட இருக்கிறது. என்னவென்று சொன்னால், கடவுச்சீட்டு வழங்குகின்ற அலுவலகங்களில் வேலை செய்து வருகின்ற நிரந்தரமற்ற வேலையாளர்கள், அவர்களுக்கான வேலை இழப்பு இப்பொழுது ஏற்பட இருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரம் ஆண்டு கா இரண்டாயிரம் ஆண்டுக்கு பிற்பட்ட காலத்தில் ஏற்பட்ட கொரோனா தொற்று காரணமாக பயண தடைகள் எல்லா நாட்டுக்கும் விதிக்கப்பட்டிருந்தன. அந்த பயண தடைகள் காரணமாக யாரும் கனடாவை விட்டு வெளியே செல்வதை யாரும் விரும்பவில்லை. அப்படியான காலகட்டத்திலே பல்வேறுபட்டவர்கள் தங்களது கடவுச்சீட்டுகளை புதுப்பிப்பதை நிறுத்தி வைத்திருந்தார்கள். கடவுச்சீட்டுகள் புதுப்பிக்கப்படவில்லை. ஏனென்று சொன்னால் அலுவலகங்கள் யாவும் மூடப்பட்டிருந்தன, வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டிருந்தன, மக்களே வீட்டுக்குள்ளே முடக்கப்பட்டிருந்தார்கள். அத்தியாவசிய தேவைகள் மட்டுமே அந்த காலகட்டத்தில் நிறைவேற்றப்பட்டு வந்தது என்பதை நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அப்படியாக இருந்த காலகட்டத்தில் அந்த தடைகள் தளர்த்தப்பட்ட வேளையில் பெருவாரியாக இந்த கடவுச்சீட்டுகள் பெறுவதற்கு மக்கள் குவிந்த வேளையில் அதனை நிவர்த்தி செய்வதற்கு திண்டாடிய அரசாங்கம் மேலதிகமான ஊழியர்களை தன்னகத்தே ஈர்த்து கொண்டது. அவ்வாறு ஈர்த்த ஊழியர்கள் பெருவாரியாக உள்ளீர்த்தமையால் இப்பொழுது அவர்களுக்குரிய ஊதியம் வழங்குவதிலே இப்பொழுது கனடாவிலே பெரும் நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது கனடாவில் ஏற்பட்டிருக்கின்ற பணவீக்கம் காரணமாக யாரும் கனடாவை விட்டு வெளியேறுவதை இப்பொழுது விரும்பவில்லை. இதன் காரணமாக இந்த பாஸ்போர்ட் ஆபீஸ் என்று சொல்லப்படுகின்ற கடவுச்சீட்டு வழங்கப்படுகின்ற இடங்களில் வேலை செய்தவர்கள் இப்பொழுது சும்மா இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு கருத்து உலாவுகின்றது. இதன் அடிப்படையிலே அவர்களுக்கான ஊதியங்கள் வழங்குவதும் பெரும் சிரமமாக இருக்கின்ற காலகட்டத்தால், அதாவது நீங்கள் அந்த பாஸ்போர்ட்டை அங்கே கொண்டு சென்று அதனை புதுப்பிக்கின்ற வேளையில் அதில் வருகின்ற நிதிகள் மூலமாகத்தான் அவர்களுக்கான ஊதியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. எனவே இந்த தேவை இல்லை என்று வருகின்ற ஒரு காலகட்டத்தில், அதாவது கடவுச்சீட்டு வழங்குகின்ற அலுவலகங்களில் இப்போ மேலதிக பணியாளர்கள் இருக்கின்றார்கள் என்று வருகின்ற நேரத்தில் தற்காலிகமாக வேலைக்கு எடுத்துக்கொண்ட ஊழியர்கள் யாவும் இப்பொழுது வேலை விட்டு இடைநிறுத்தப்பட இருக்கிறார்கள். இதனால் பெரிய ஒரு வேலை இல்லா பிரச்சனை அவர்களுக்கு ஏற்பட போகிறது. அது மாத்திரமன்றி இப்பொழுது ஏஐ தொழில்நுட்பம் வந்திருப்பதன் காரணமாக பல்வேறுபட்ட நிறுவனங்கள் இப்பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஏஐ மூலம் தங்களது வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றன. இதனால் ஊழியர்கள் குறைப்பும் ஏற்பட இருக்கிறது. இதனால் வேலை இழப்பும் கனடாவிலே ஏற்படுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் பெரும்பாலானவை இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட நிறுவனங்கள் தங்களது ஊழியர்களை வேலையிலிருந்து இடைநிறுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாதமோ அல்லது இரண்டு மாத சம்பளங்களை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை அந்த வேலையிலிருந்து இடைநிறுத்தி வருகிறார்கள். அதே வேளையில் அமெரிக்காவில் வேலை செய்த பல நிறுவனங்கள், இங்கிருந்து அமெரிக்கா நிறுவனங்களுக்கு வேலை செய்த பலரும் இப்பொழுது தங்களது வேலைகளை இழந்து வருகிறார்கள். ஏனென்றால் அந்த நிறுவனங்கள் இப்பொழுது மூடு விழா செய்து கொண்டிருக்கின்றன. மூடிவிட்டு அவர்கள் நிரந்தரமாக அமெரிக்காவுக்கு செல்கின்ற காரணத்தினால் திடீரென்று அழைக்கப்படுகின்ற ஊழியர்கள் வேலை இல்லை என்பது போன்று அவர்களுக்கு இரண்டு மாத ஊதியங்கள் வழங்கப்பட்டு அவர்கள் திடீரென்று வேலை இழப்பினையும் சந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு இப்பொழுது வந்திருக்கிறார்கள். சரி, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.